ஆகாசத்துல பறக்கணுமா?
கோர்ஸ் ஃபீஸ் மட்டும் கொடுத்தா போதும்பா. மற்ற செலவெல்லாம் கூட நான் பார்ட் டைமாக வேலை செஞ்சு பார்த்துக்கிறேனுங்கப்பா.
ஆகாசத்துல பறந்தாலும் சோறு மண்ணில் இருந்து தானே கண்ணு கிடைக்கும். எவ்வளவு கண்ணு வேணும்?
ஒரு 10 லட்சம் ஆகும்பா.
பைத்தியமா உங்களுக்கு? இருக்கிற 10 ஏக்கரை விற்க போறீங்களா?
10 ஏக்கரா விற்கிறதா யாருன்னு சொன்னா? ஏக்கராவுக்கு 2 லட்சம் கொடுக்கலன்னு அந்த புரோக்கர் சொன்னால 5 ஏக்கரா வித்தாலே போதும். பையன் ஆசைப்படுறான்னு.
வணக்கம் அன்பு நேயர்களே, நிலம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் எப்போது நம்ம கூட இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? The one and only பசுமை பச்சை முத்து. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்க பிளாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றத மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மைக்க கொடுமா. சொல்றேன். கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தூரத்துல நம்ம பிளாட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்க எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தடுக்கி விழுற தூரத்துல ஸ்கூலு, காலேஜ், ஆஸ்பத்திரி இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. மனுஷ வாழ்க்கைக்கு தேவையானது தண்ணி இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
வெறும் 10 அடி ஆழத்திலேயே தண்ணி இருக்குதுங்க. வேற எங்கேயாவது இப்படி.
ஏனுங்கண்ணா 10 அடியில் தண்ணி இருந்தா கலக்கால எப்படி போடுவீங்க?
ம்,
வா நான் சொல்றேன். நான் நெசத்தானே சொன்னேன்.
அண்ணே, நிலம் விற்க பார்ட்டி ஒன்று வந்திருக்குண்ணே.
வணக்கமுங்க.
வாங்க விவசாயி, என்ன விஷயம்?
என் நிலத்துல ஒரு 5 ஏக்கரா விற்கணுமுங்க. நல்லா இருக்கிற நிலத்தை நான் என்னத்துக்குங்க விற்கணும்?
ஏக்கராக்கு 2 லட்சம் தரேங்க. ஒரு பிளாட்டு ஃப்ரீயா தரேன். யோசிச்சு சொல்லுங்க.
சரிங்க, நீங்க கிளம்பலாம்.
உங்க பேர் தானுங்க? என் பேரும் பச்சைமுத்து.
ஆனா நான் விவசாயிங்க.
ஏனுங்கண்ணா விவசாயத்தை விட்டு போட்டீங்களா?
பையன் வெளிநாடு போறானுங்க.
பையன் என்ன படிச்சிருக்கிறான்?
ஏரோநாட்டிக்கலில் டிப்ளமோ முடிச்சிருக்கேங்கண்ணா.
ஏறோ என்ன கருமாந்திரமா. ஆனாங்க இப்பெல்லாம் அந்த ரேட்டுக்கு போறது இல்லைங்க. என்ன ஏக்கராக்கு 1 லட்சம் தரலாம்.
10 லட்சம் ஆகும்பா.
10 ஏக்கராவே விற்கணுமா? சரிங்க, கொடுத்துட்றானுங்க.
ஆனா ஒண்ணு, வீட்டோடு சேர்த்து கொடுக்கறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன். பிளாட்டு போடணும் இல்லைங்களா? ஓட்டு வீடு இருந்தா நல்லாவா இருக்கும்.
யோசிச்சு சொல்றானுங்க.
ஏனுங்க என்னென்னவோ சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
பெரியவரே, இன்ஜினியரை போய் பாருங்க.
எங்க நிலத்தை ஏன் சார் அளக்குறீங்க?
நீங்க தான் லேண்ட் ஓனரா? இங்க சிறப்பு பொருளாதார மண்டல ப்ராஜெக்ட் வந்திருக்கு. 8 லேன் ரோடு போட போறாங்க. அதனால கவர்மெண்ட் உங்க நிலத்தை எல்லாம் எடுத்துக்க போறாங்க.
ஆ,
பயப்படாதீங்க, உங்க இடத்துக்கான வேல்யூ கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
என்ன ஏக்கருக்கு ஒரு 50,000 ரூபா தருவாங்க.
நீ யாரியா எங்க நிலத்துக்களை பேச?
மா, கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிட்ட மரியாதை பேசுமா.
ஏ சீனி, அம்மாவை கூட்டு போ. போம்மா.
எல்லாமே உன்னால தானே. நாயே வெள்ளிக்கிழமை.
ரியல் எஸ்டேட்காரன் கூட 1 லட்சம் ரூபா தரேன்னு சொன்னான் சார்.
அவன் கொடுப்பான் சார், கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல.
இப்படி எத்தனை விவசாயிகளோட நிலங்களை சார் பிடிங்கிருப்பீங்க? எல்லா நிலத்திலையும் தாரை ஊத்திட்டீங்கன்னா எதை சார் சாப்பிடுவீங்க?
நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்? கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதானே செய்ய முடியும்.
10 லட்சம் ஆகும்பா.
வீட்டோடு சேர்த்து கொடுக்கறதா இருந்தா நான் வாங்கிக்கிறேன்.
அதனால கவர்மெண்ட் உங்க நிலத்தை எல்லாம் எடுத்துக்க போறாங்க.
பா பா பா
என் பிள்ளைய போல பார்த்துக்கிட்டேனே, உன் மேல தார பூச போறாங்களே.
பா பா.
5 லட்சம் கொடுத்துருக்காங்க. உனக்கு என்ன வேணுமோ பண்ணிக்க சாமி.
மேட்டுப்பாளையம் பக்கத்தில் 2 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குங்களாம்ப்பா. என்னதான் ஆகாசத்திலே பறந்தாலும் சோறு மண்ணில் இருந்தானுங்கப்பா கிடைக்குது. முதல்ல விவசாயத்தை பார்த்துக்கிறேனுங்கப்பா. ஹே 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 ஆ ஆ பா ஹே.